Welcome viewers, நான் தான் உணா கிருஷ்ணன்லேருந்து பாபு பேசுகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளிக்கு நிறையா சப்போர்ட் பண்ணி எப்படி சொல்கிறது, திக்கு முக்காட வச்சுட்டீங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ப்ளவுஸ் பீஸாக இருக்கட்டும், லைனிங் இது ப்ளவுஸ் பீஸ் ஐட்டமாக இருக்கட்டும், ஜாயின்ட் சாரீஸாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே ஃபுல் ப்ளஸ்ஸாக எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. உங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் நான் குவான்டிட்டி கொடுத்து எவ்வளோ என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நானும் உங்களுக்கு ப- பண்ணியிருக்கேன். இனி வரும் காலங்களும் இது வந்து என்னுடைய உங்களுடைய ஆதரவு எனக்கும், நான் ப்ராடக்டில் வந்து ந- நிறையா ஆதரவு உங்களுக்கு கொடுக்கணுன்றதை நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நெக் ஆஃப் தீபாவளி வந்துருச்சு. அஹ் இப்போ நம்ம வந்து தீபாவளி ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ உள்ளூர் வாசிகளுக்காக அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்மள்ட்ட இருக்கிற சரக்கு எல்லாத்தையுமே ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணணுன்றக்காண்டி அதிரடியாக வந்து உங்களை நம்ம இப்போ ஆஃபர் ப பண்ணுறோம். என்ன அப்படின்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனம், கிரேப்பு, ஜார்ஜெட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் அந்த இது பண்ணுறோம். இப்போ வந்து அஹ், எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். பிராசோ, சீக்வன்ஸு, டோலோ அது வந்து வேற கேட்டகரியில் வந்துடும். வேற ஐட்டங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்களுக்கு நான் பல்காகவே அஞ்சு சேலை ஆயிரம் ரூபான்னு தர்றேன். இந்த சாரீஸ் எல்லாமே நானே முந்நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் நான் சேல் பண்ணதான். இன்றைக்கி நம்ம ஸ்டாக் கொஞ்சம் முடிஞ்ச அளவு தீபாவளிக்கு கிளியர் பண்ணுவோம். ரெண்டாவது வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம இதாக ப பண்ணுவோம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு இந்த ஸ்கீம் கொடுத்துருக்கேன். அஹ் வாங்க, என்னென்ன ஐட்டம்னு சொல்லி நம்ம ஸ்கீம்குள்ளே போய் பார்க்கலாம்.
மக்களே, ஆஃபர் அள்ளிக்கோங்கன்னு சொல்லிட்டு குமியல் குமியலா சேலை குமிச்சு வச்சிருக்கீங்களானே.
ம் கண்டிப்பாக நம்ம என்ன சொ- எப்பயுமே சொல்கிறதானே நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
ம்
அதான் சரி, ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் சொ சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது வந்து மார்பிள்.
ஓகே. ம் ஓகே
இந்த புடவையாகவும் இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பூனம் இருக்கட்டும், எல்லாமே அஹ், அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஓகே. ம்
இந்த ஒரு பா- பா- பாருங்க, கிரேப்பு எல்லா ஐட்டமே. இது எல்லாமே நான் ரேட் வாரியாக இரநூத்தம்பது, முந்நூறு இந்த ரேஞ்சுக்கு தான் விற்றது நம்ம இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே. இப்போ வந்து தீபாவளி ஆஃபர் கொஞ்சம் அதிரடியாக மக்களுக்கு பண்ணணும் அப்படின்றதுக்காக அஞ்சு புடவை ஆயிரம் ரூபான்னு சொல்லி கு- கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோலோ அடங்காது. இந்த டோலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஓகே.
ஏன்னா அப்புறம் வந்துட்டு இதே எடுத்துட்டு கேட்டுறாங்க.
ம்
வீடியோ என்ன வீடியோ உங்களுக்கு எவ்வளோ ஆதாரமோ அதே மாதிரி தான் எனக்கு ஆதாரம்.
ஓகே.
இந்த மாதிரி டோலோ, இந்த சீக்வன்ஸு, வேற பிராசோக்கள், ஓகேங்களா, கிளாஸ் பிராசோவாக இருக்கட்டும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு சேலை ஆயிரம் ரூபான்னு பண்ணுறேன்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
அதுவுமே நான் வந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் நான் பண்ணது தான். இன்னைக்கு வந்து இந்த டோலோ ப்ளஸ் இந்த சீக்வன்ஸு பிராசோ மட்டும் நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஓகே.
அதர்வைஸ் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா ஏத்தாப்புல உங்களுக்கு
ஸோ இதெல்லாம் கிரேப்புங்களா கையில் வச்சிருக்கிறது?
ஆ இப்போ நீங்கள் பா பார்க்குறது இது நான் சொன்ன மாதிரி இது மார்பிள், இது கிரேப்பு, இந்த மாதிரி நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். ஒரே ஐட்டம்லாம் எடுக்கின்றது கிடையாது.
ம்
இந்த மாதிரி சாஃப்ட் பூனம், இந்த மாதிரி சாஃப்ட் பூனம் இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ம் ம்
இந்த மாதிரி நீங்கள் கலந்து கூட நீங்கள் அஞ்சு பீஸு தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்
புரோசா கேட்டகரி வேற. புரோசாவுமே வந்து முன்னாடி மூணு நூறுரூபான்னோம், சாரி மூணு ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பிராசோ வந்து நாலாயிரம் ரூபாய்.
நாலாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஹோல்சேலோட கம்மியான விலையில இந்த தீபாவளி அதிரடி ஆஃபர்.
ஹோல்சேலை விட கம்மியாக. ஏன்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு இருபதாயிரம் சேலை வந்து ஸ்டாக் இருக்கு.
ஆ ஓகே
அதில் நம்ம பண்ணிட்டு ஆஃப்டர் தீபாவளிக்கு நம்ம புதுசு புதுசாக இறக்கிடலாம் அப்படின்றத இந்த வரைக்கும் பார்த்துக்கோங்க.
ஓகே. ம்
இந்த ரேக்கில் உள்ள உங்களுக்கு எல்லாமே இந்த வரைக்கும் பாருங்க. அதுக்காண்டி இப்போ நம்ம கொடுக்குறோன்றதுக்காக நான் கஸ்டமர்ஸ்க்கு இன்னொன்று சொல்லிக்கிறேன். ஒரு சிலர் ஆஃப் பண்ணுற பேரில் அதுக்கு அதுக்காக பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மள்ட்ட அந்த வேலை கிடையாது. ஏற்கனவே நான் பண்ணது நிறையா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு இதுலையும் நம்ம இது பண்ணிடுவோம் அப்படின்றதான். ஏற்கனவே இந்த ப்ளவுஸ் ஓடு இருக்கு. ஏற்கனவே நம்மள்ட்ட இப்போ நிறையா ஸ்டாக் இருக்குன்றனால இருக்கிறத அசல் அசல்ல இருந்து அஞ்சு பத்து கம்மியானாலும் பரவாயில்ல, ஏன்னா இன்னும் ஒரு நாலு நாளைக்கு தானே, தாராளமாக கஸ்டமர்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு இதாக போய் சேரட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வரைக்கும் பா பாருங்க.
ஓகே.
மறுபடியும் சொல்கிறேன், இப்போ நான் இந்த ஆஃபருக்காக நான் தனி பர்ச்சேஸ் எதுவுமே பண்ணலை. ரெகுலராக வர நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த ரேட்டில் உள்ளதான். அப்படியே ஏற்கனவே டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு பண்ணதான் இப்போ வந்து உங்களுக்கு அதே சேலையில் வந்து நம்ம லெஸ் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஸோ சரியான தரமான ஆஃபராக இருக்குங்க மக்களே, இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ம் இல்லை ஒரு சிலர் ஆஃபர் அதுக்காக என்ன பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
கலர்லாம் பாருங்க. ஆ
ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் வந்து
எப்பயும் கொடுக்குற அதே குவாலிட்டி, அதே தரம், அதே ஐட்டம்.
அதே தான், அதே சரக்கு தான், என்கிட்ட வேற எதுவுமே இல்லை.
ஓகே.
நம்ம இருக்கத ஒரு இப்போ ஒன்று ரெண்டு மூணுமா எடுக்கிற கூட அஞ்சு அஞ்சா எடுத்தா அப்படியே நமக்கு காலி ஆகிடும்.
ஆமா,
ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் நம்ம புதுசாக கலெக்ஷன் ப பண்ணிடலாம் அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் பா பாருங்க.
புதுசா கலெக்ஷன் நியூவா இறக்கலாம் அப்படின்றதுக்காக
செம்ம குவாலிட்டி, லட்சுமிபதி குவாலிட்டி.
வேற லெவல்ல இருக்கேனே. ஓகே, சூப்பரா இருக்கு.
ஓகேங்களா? நெல்லுக்கு பேரமலை புல்லுக்குன்ற மாதிரி எல்லா ஐட்டங்களும் உங்களுக்கு அதுலேயே மிக்ஸ் ஆகி வந்துடுது.
ஆ ம்
இந்த ஒரு பாருங்க. அதுக்காண்டி இப்போ நம்ம அந்த கு கொடுக்குறாங்க, அதுக்காண்டி கம்மியான டிசைன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம் சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் தரமா இருக்கு.
இப்போ நம்மள்ட்ட ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் பீஸ் அளவுக்கு இருக்குது.
ஓகே.
சரி, ஓரளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே காலி பண்ணிடலாம்.
ம் காலி பண்ணிடலான்னு இப்போ ஃபுல்லாக.
இது மட்டும் இல்லை, மேலேயும் ஸ்டாக் இருக்குது, பார்சலும் இன்னும் கூட உடைக்காம இருக்குது.
ஓகே. ம் செமையா இருக்கு ஐட்டம்ஸ் எல்லாமே. சூப்பர் கலெக்ஷன்ஸா இருக்கு மக்களே. ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு இல்லை அப்படின்னா நீங்க பாட்டுக்கு அடுத்தடுத்து போடுறதுக்கு நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில ரேட் அப்படின்றது ஹைக் தங்க மாதிரி ஆகிக்கிட்டே தான் இருக்கே தவிர குறையிற மாதிரி தெரியலங்க. ஸோ திடீர் திடீர்னு ஒரு ரூலை கொண்டு வந்து திடீர் திடீர்னு வந்து நூல் விலையை கூட்டிடுறாங்க, ரேட்டும் கூட்டிடுது. ஸோ பிடிச்சிருக்கக்கூடிய பட்ஜெட்ல இதெல்லாத்தையும் நீங்க எடுத்து வச்சுக்கலாம்.
அது இல்லாமல் நான் என்ன சொன்னேன், இப்போ நீங்கள் தீபாவளிக்கு ஒரு ஃபுல் சேலை எடுத்திருப்பீங்க கண்டிப்பாக, பட்டு சேலையோ அந்த மாதிரி என்ன இதுக்காக. ஸோ அதை எடுத்து அது கட்டுறதுக்கு முன்னாடியே பின்னாடியே கூட அழகாக இந்த இதை எடுத்து நீங்கள் தச்சு தாராளமாக உடுத்திக்கலாம்.
ஓகே, கலர்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இருக்கு, வாவா இருக்கு. இதெல்லாம் வந்து நம்மளே வீடியோல சொல்லியிருப்போம், இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸ்ல இருந்தது. இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ வந்து அதிரடியா அஞ்சு சேலை ஆயிரம் ரூபான்ற தரமான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் ஃபுல்லாவே ரொம்ப அழகான ஒரு ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்து சூப்பரா இருக்கு. இதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம விநாயகா கட் பீஸ்ல ஆஃபர் கொடுத்தாலும் கொடுத்தாங்க, அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே அல அலையா குமிஞ்சிட்டாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு இந்த சூப்பர் ஆஃபரை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கூட்டம் வந்தாச்சுங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னையில இருந்து வந்திருக்கோம்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அக்கா வணக்கம், சென்னையில இருந்து வரீங்களா?
இல்லை கொடுங்க கொடுங்க.
ஆமாம்,
ஓ, சென்னையில இருந்து வந்துட்டு இருக்கீங்க. ஓகே, இங்க என்ன சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தீங்களா இல்ல தீபாவளி செலிப்ரேஷனுக்காகவா?
சொந்தக்காரங்க வீட்டுக்கு. எங்கள் வீடு இங்கே இருக்குது, சென்னையிலேயும் இருக்குது.
ஆ
ஆனால் சென்னையில் எங்கே இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் நாங்கள் இங்கே வருவோம் ரெகுலராக மூணு வருஷம்.
ஓகே ஓகே, இவங்க தான் அந்த சொந்தக்காரங்களா?
ஆமாம்,
மூணு
ஓகே.
அக்கா வீடு, அக்கா தான் இவங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வருவோம். வந்தால் கலெக்ஷன் நாங்கள் எங்கள் மதுரையில் பார்க்காத கலெக்ஷன்லாம் இந்த ஜாயிண்ட் சைடில் பார்க்குறோம்.
ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
அவ்வளோ அழகாக இருக்கும் சேலையெல்லாம். ரொம்ப பிடிச்சி நாங்கள் எடுப்போம். வந்தால் பத்து சேலை இருபது சேலை தான் கொண்டு போவோம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கும்.
கேட்கவே இல்லை அக்கா, சூப்பரா ரிவ்யூ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மூணு வருஷம் நான் ஏதோ சொல்ல வந்தீங்களே,
கலெக்ஷன் அவ்வளோ நல்லா இருக்கும். ஆ ஆமாம்,
மூணு வருஷமா வாங்குறோம், இங்கே தான் வாங்குறோம்.
மூணு வருஷமா இங்கேயே வாங்குறீங்க. சூப்பர் சூப்பர், கலெக்ஷன் நல்லா இருக்கு.
இங்கே தான் வாங்குகிறோம். சாரி அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே
நாங்கள் பஜாரில் கூட அவ்வளோ டிசைன் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அவ்வளோ டிசைன் இருக்கும். நல்ல குவாலிட்டி கூட நல்லா இருக்குது சேலையெல்லாம். நல்லா விரும்பி நாங்கள் வந்தப்பெல்லாம் இங்கே வந்து எடுத்துருவோம்.
ஓகே, சூப்பர்க்கா. இப்போ வந்து சென்னையிலயுமே வந்து ஷாப்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஜாயிண்ட் சேலைக்கு நிறைய இருக்கு.
நாங்கள் தாம்பரத்தில் இருக்கோம், அவ்வளோ தூரம் போக முடியாது.
ஆ ஆ
இது அக்கா வீடு, எங்கள் வீடு எங்கேயும் பக்கத்தில் இருக்குது.
Okay okay.
இங்கே இருக்கிற கலெக்ஷன் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை அவ்வளோவா.
ஓ, அங்க கூட இல்லைன்றீங்க,
ஆமாம்
விநாயகா மாதிரி எங்கேயும் கிடையாது,
சென்னையவே அடிச்சு தூக்கிருச்சு மதுரை விநாயகா கட் பீஸ்ன்றீங்க.
ஆமாம்,
ஓகே.
விநாயகா மாதிரி எங்கேயும் கிடையாது.
உண்மையிலேயே புது புது டிசைன் அண்ணன் இறக்குறாரு.
ஆ ஓகே,
ஆனால் நாங்களும் வேற கடைக்கு போனதில்லை.
ஏன்னா ஆயிரம் ரூபான்னு போட்டால் வாங்கின செலவு கூட இந்த அளவுக்கு இல்லை எனக்கு.
போனதில்ல. ஆ ஆ
தீபாவளி நான் போய் வெளியே வாங்கியிருக்கேன், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு போட்டு வாங்கியிருக்கேன்.
ஓகே. ஆ
இந்த முந்நூறுரூவாய்க்கு இவ்வளோ அழகா பாருங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆ இதுல இருக்கிற திருப்தி எதுலயுமே இல்ல.
இல்லை இல்லை,
இல்லை, ஆமாம், காசுலேயே வந்து காசும் கம்மி, டிசைனும் ஏகப்பட்ட டிசைன்.
ஓகே ஓகே ஓகே. ம் ஆ
அதான் ரொம்ப ஸ்பெஷல் விநாயகா.
ஓகே.
ஆ விரும்பி நாங்கள் வந்து வாங்குவோம்.
ஸோ
கட்டுறோமா கட்டளையா வேறவங்களுக்கு கூட கொண்டு போய் கொடுப்போம்.
நாள் ஃபுல்லாக எங்களுக்கு தீபாவளி தான்.
ஆ ஸோ ரொம்ப மனசுல இருந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க.
ஆசையாக வாங்கிட்டு போவோம், அவ்வளோதான்.
உண்மையிலே நீங்க எந்த அளவுக்கு வந்து இவங்களோட கலெக்ஷன்ஸை லைக் பண்றீங்க அப்படின்றது ரிவ்யூலே தெரியுது.
கலெக்ஷன் அவ்வளோ நல்லா இருக்குன்னு கொண்டு போய் வேற ஆள் கூட கொடுப்போம். நாங்கள் நாங்கள் கிஃப்டாக கூட கொடுத்துருவோம்.
ஆ
கட்டி பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு சேலைன்னு எடுத்துடுவோம், அவ்வளோதான்.
ஓகே. ஆனா கடையில வந்து நல்லா இருக்க சரி நம்ம எடுத்துடணும், அதான் டார்கெட்.
அப்பப்போ என்ன டிசைன்
ஆ
விட்டுட்டு போக மனசு வரல.
வருதோ அதை எடுத்துருவோம்.
இந்த இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இது டோலா சில்க்கு இப்போ வந்திருக்க டிசைனு.
ஓகே ஓகே ஆ ஆ ஆ ஆ ஓகே.
நான் பஜார்ல வாங்கினது ஆயிரம் ரூபா வாங்கியிருக்கேன். இந்த அளவுக்கு பார்டரு, ஃப்ளவரு, இந்த மாதிரி துணி நான் பார்த்ததில்ல.
இந்த அளவுக்கு இல்ல, ஒர்த்து இல்ல.
ம்
ம் ஓகே, சூப்பர்க்கா.
ஆமாம், சரி, அவ்வளோதான்.
ரொம்ப ஒரு அழகான ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, thanks.
ஆ ஓகே,
நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
அவ்வளவுதான்.
பேசுங்க பேசுங்க.
சரிங்க, ஓகேங்க.
Vinayaka super Deepavali offer.
Okay, so Deepavali வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
என்ன போதுமா? ஒரே வார்த்தையில முடிச்சு.
ஓகே, செம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு மக்களே. ரிவ்யூ மட்டுமே மூணு நிமிஷம் ஒரு கடைக்கு கொடுக்குறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் இந்த கடைக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, thanks, ரொம்ப thanks உங்க ரிவ்யூக்கு. ஹாப்பி தீபாவளிக்கா.
நானே எப்பயுமே டைமிங்கா ரைமிங்கா பேசுவேன். நானே சொல்ல விநாயகர் ஆஃபர் ரொம்ப சூப்பர்னு சொல்லி மேடம் ஒரு ஒரு குழுவை எடுத்து கொடுத்துட்டாங்க.
பஞ்ச எடுத்து கொடுக்குறாங்க.
உண்மையிலே நானே கூட அதை எதிர்பார்க்கல. உண்மையிலே ரொம்ப thanks madam.
என்னடா இருக்கும், எல்லாருக்கும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் தீபாவளின்னா.
எல்லாருக்கும் தீபாவளி. எனக்கு தெரிஞ்சு மேம் வந்து ஒரு மூணு வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டைம்ல வந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸு. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா முப்பது சேலை நாற்பது சேலை பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா. நான் இப்போ கூட என்னோட ஸ்டாஃப்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், புதுசாக வந்தவங்கள்ட்ட, இவங்களுக்கு ரிஸ்க் எடுத்து கா காமிங்க, இவங்க ஹோல்சேலுக்கு எடுக்கிற மாதிரியே ரீட்டைலுக்கு நிறைய எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ஓ, ரீட்டைலுக்கு தான் எடுத்துட்டு இருக்காங்க அப்ப உங்க ஓன் யூஸுக்கு.
ஆ ரீட்டைலுக்கு தான், ரீட்டைலுக்கு அதான் எப்படி எடுத்தாலுமே அதான்.
நாங்க போய் கொண்டு
இப்போ இப்போ கூட சொன்னேன், ஐம்பது சேலை நூறு சேலைலாம் இன்னும் நான் தைக்காமே கூட வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க சேலை அவ்வளோ அவ்வளோ இருக்கா. ரெண்டாவது மூணு வருஷமா என்கிட்ட ஃபுல்லாகவே நிறைய எடுத்துறாங்க. ஓகே போய் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் போய் வாழ்த்துக்கள்
எல்லாம் உங்க சாரி தானே. ஆனா யாருக்கு கூட கிஃப்ட் தான் கொடுக்குறோம் நான்.
சார். ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம், thanks.
சரிங்க.
பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆஃபர்ன்றதுக்காக வேற எதுவுமே பண்ணல. ஏற்கனவே நம்ம இதில் வித்தது தான். இப்போ இது ஆன்லைன் உண்டான்னு கேட்பாங்க. பட் இந்த மூணு நாள் வந்து ஆன்லைனு, அதாவது கொரியர் அவைலபிள் இல்லை. ஸோ அதனால
வேணா சூஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா பே பண்ணிக்கலாமாண்ணா?
இல்லை ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணட்டும். நம்ம அந்த மிச்சம் எவ்வளோ இருக்கோ நம்ம ஆஃப்டர் தீபாவளி கூட ப பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. அப்போ வந்து
ஏன்னா இப்போ தீபாவளினால எல்லாருமே ஒரு நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கவங்க கண்டிப்பாக மதுரை வருவாங்க இல்லையா?
ஆ ஆமா,
ஸோ அவங்க வந்து பார்த்து பண்ணட்டும். இந்த இருக்கு பா பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணியுமே எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ ஆன்லைன்ல வேணுன்றவங்களுக்கு வந்து வேற என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
இல்லை தீபாவளி வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, வேணா சூஸ் பண்ணி எடுக்க முடியாது.
இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஐட்டமும் க கலந்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே
இது கிரேப் இருக்குது, இதில் ரெண்டு இதில் ரெண்டு, அந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே,
இந்த பாருங்க சாரியோட டிசைன்ஸ் எல்லாம்.
ஓகேண்ணா. சரி, ஓகே. ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஆஃபர் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், பன்னெண்டாம் தேதி தீபாவளினா இருபதாம் தேதி அதுக்கப்புறம் பண்ணி தரீங்க.
இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் நான் பண்ணி தரேன். நான் இப்போதான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
அதனால ஆன்லைனுக்கு நான் இல்லைன்னு நான் சொல்ல, இப்போ ஆன்லைன் பண்ண முடியாத கொரியர் வந்து
ஆஃப்டர் தீபாவளியும் இந்த ஆஃபர் வந்து கண்டினியூ ஆகுது.
பண்ணிடலாம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
Okay okay okay. So அதுக்குன்னு ரொம்ப நாளைக்கு கண்டினியூ ஆகாதீங்க.
சேல்ஸ் தாங்க நமக்கு முக்கியம். நம்ம என்ன இதான் முக்கியம். இது நல்லபடியாக போச்சுன்னா நல்லா பண்ணிக்கலாம். இந்த இருக்கு, கலர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் அந்த மாதிரி கட்டுக்கட்டாக நிறைய போட்டு வச்சிருக்கோம்.
ஓகே
எல்லாமே நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
ஓகேண்ணா, சூப்பர்.
ஓகேங்களா?
ஸோ இதெல்லாம் செம்மையா இருக்கு. இதுவும் வந்து அந்த பீஸ் தானா? இந்த ஐட்டம் சூப்பரா இருக்கு.
ஆ இந்த ஐட்டம் தான்.
ஃபுல்லாக கலர் ஜரி ஒர்க்ஸ் போட்டு ரொம்ப செமையா இருக்கு, அழகா இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வித்தியாச வித்தியாசமா சூப்பரா இருக்குது. ஸோ சொல்ல போனா நார்மலை விட நீங்க இப்போ கொடுத்துருக்க ஆஃபர்ல தான் சேலை செமையா இருக்குன்னு சொல்லணும்ண்ணா.
இல்லை அதே மாதிரி இது எல்லாமே பிராசோஸ். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிக் பார்ட்ரு, இந்த இந்த மாதிரி டோலோஸு, இது எல்லாமே வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபா.
ஓகே. ஆ டோலோ நாலு சேலை ஆயிரம் ரூபாய். ஓகே
ஓகேங்களா? இது ரெண்டு இதுதான். அதனால தான் நான் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணல.
ஓகே.
இதா இருங்க, இதெல்லாம் டோலோ க்ரெஸ்ஸு.
ம்
இது நேற்று வரைக்கும் முந்நூறு முந்நூற்றம்பதுக்கு விற்றது.
வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கு.
இன்னைக்கு க க கஸ்டமர்களுக்காக நம்ம பண்ணித்தரோம்.
ஆ
இதோட குவாலிட்டியும் கூட நான் உங்களுக்கு இப்போ டெமோ பண்ணுறேன், வாங்க பார்ப்போம்.
ஓகே, செமையா இருக்கு பாருங்க.
நான் சொல்லி இந்த டோலோ நாலு சேலை ஆயிரம் ரூபா க்ரெஸ்ஸு. இந்த பார்த்துக்கோங்க.
ஓகே, இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்குண்ணா?
இதில் கலர்ஸ் குமிஞ்சு கிடக்கு. இந்தாங்க, என்னென்ன உங்க உங்களுக்கு என்ன கலர்ஸ் வே வேணும் வேணும் இந்தாருங்க.
ஓகே, அப்போ ஒரு முப்பது கலர் வரைக்கும் கிடைக்கும். என்ன வேணும்ன்றீங்க? சூப்பர். ஓகே, வாவ், பிளவுஸ்லாம் செம ராயலா இருக்கேனே.
இதில் ப்ளவுஸு இது இது ப்ளவுஸு. இதில் ஒரு இதில் முந்திஸும் வந்துடும்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ செமையா இருக்கு.
இல்லை கலர்ஸ் பற்றி பிரச்சனையே இல்லை. நீங்கள் அதை அதை அப்படியே பா பாருங்கள்.
ஓகே. ம்
ஃபுல்லாகவே டோலோ தான்
சூப்பர் சூப்பர் கலர்ஸா இருக்கு.
எல்லாமே. டோலோவில் க்ரெஸ்ஸு, அதுலேயே டோலோவில் க்ரெஸ் இல்லாத இருக்குது.
ஓகே ஓகே, அதுல கலாம்கரி பேட்டர்ன் இருக்கு, நார்மலா வேணா நார்மல் பேட்டர்ன் இருக்கு.
இந்த இருக்கு. ஆமாம், இந்த இருக்கு பாருங்க. இது அதோட ப்ளவுஸு.
வாவ், இதெல்லாம் செம அழகா இருக்கு.
இப்போ இந்த தீபாவளிக்கு நல்ல பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ம் சூப்பரா இருக்கேனே. ஸோ அந்த ரிவ்யூ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து எங்கேயுமே பெரிய பெரிய கடையில கூட இல்லாத டிசைன்ஸாக தாங்க நானுமே இங்கே பார்க்குறேன். சூப்பரா இருக்குது.
இந்த இருக்கு, இப்போ பார்த்துக்கோங்க.
ஓகே, ரொம்ப அழகா இருக்கு இதெல்லாம், வேற லெவல்ல இருக்கு.
டோலோவில் உள்ள அந்த முந்தியெல்லாம் பா பார்த்தீங்கன்னாவே பட்டு சேலைக்கே டப்பு கொடுத்துரும்.
ஓகே, இதவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல நாலு சேலை ஆயிரம் ரூபாய், அதாவது பீஸ் ரேட் வந்து வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தாங்க விழுகுது. வாவ், செம்ம அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க சாரி குவாலிட்டி வேற லெவல், பக்கா குவாலிட்டி. வீடியோல பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டஃப் தெரியுது.
இது மட்டும் இல்லை, இங்கே இருங்க, கலர்ஸ் பாருங்க.
ஓகே.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஐட்டங்கள்லாம் பட்டு சேலைக்கு டப்பு கொடுக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ம் வாவா இருக்குங்க. இந்த மாதிரி பிளவுஸ் தான் தேடிட்டு இருப்பீங்க பாருங்க.
இது ப்ளவுஸு. இந்தாங்க, இது இதோட சாரி.
Okay, full checked pattern.
நான் எப்பயும் சொல்கிற மாதிரி இது ரெண்டு மீட்ரு பிட்டு, இது நாலு மீட்ரு பிட்டு.
ஓகே ஓகேண்ணா, செமையா இருக்கு. ஸோ ஃபுல்லாக வந்து எனக்கு இந்த பைத்தானிக் டிசைன் வேணாம், ப்ளைனாக வேணாம், ஃபுல்லாக எனக்கு வந்து ஒர்க் இருக்கணுன்றவங்க இந்த ஃபாயில் பிரிண்ட் டிசைன்ஸோட ஃபுல்லாக செக்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த அழகான கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாவா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலர்ஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கு மக்களே. நீங்கள் பாருங்க, அள்ளிக்கலாம், எது வேணுமோ அள்ளிக்கலாம்.
இந்தாங்க,
நீங்கள் கலர்ஸ் எது வேணாலும் அள்ளிக்கலாம்.
நீங்கள் கிள்ளிட்டு போகலான்னு வந்தால் அள்ளிட்டு போவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் டிசைன்ஸ்.
ஆமாம், செம்மங்க, சூப்பராக இருக்கு.
வாவா இருக்கு பாருங்க.
இல்லை ஃப்ராக்கு அந்த மாதிரி இதுவும் நல்லா தாராளமாக தைச்சிக்கலாம்.
ம் வாவ் நைஸ், ரொம்ப அழகா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதுவும் பிளாக் அப்படியே அடிச்சு தூக்குதுங்க, ரெட் வித் பிளாக். இதனால வித்தியாசமான ஒரு கலரு பெப்சி ப்ளூல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவி பார்டர் பிளவுஸ், நல்லா சூப்பர் ரெட்.
பெப்சி ப்ளூ. இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு முந்தி த தனியாக இருக்குது.
ஓகே, செம்மையா இருக்கு. வாவ் கலெக்ஷன்.
ஆக்சுவலாக இந்த வீடியோக்கு நீங்கள் டைட்டிலே டோலோ ஸ்பெஷல்னே போடலாம்,
ஓகே போட்டுடலாம். ஸோ விநாயகா ஆஃபர் சூப்பர்னு போடலாம்னு நினைச்சேன், உங்க கஸ்டமர் சொன்ன மாதிரி அதே போட்டுருவோமா?
அந்த அளவுக்கு இருக்கு. இல்லை இல்லை அதே போட்டுருங்க.
சரி ரைட்டு.
இந்தாங்க, இதெல்லாம் டிசைன் பாருங்க, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும்.
Wow nice design sir.
அதோட ப்ளவுஸுமே பா பாருங்க.
பெரியவங்களுக்குலாம் இதை நீங்க வாங்கிட்டு போய் இந்த தடவை தீபாவளி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அப்படியே கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பரா இருக்கு.
இந்தாருங்க, இது இது இதோட ப்ளவுஸ் இது.
வாவா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ நல்லா ஹெவியான ஒரு பேட்டர்னுங்க, அதே சமயத்துல ஃபேன்சியா இருக்கு. என்னடா அது நம்மளுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் கட்டம் போட்டு செட்டிநாடு சேலையே வாங்கி கொடுக்குறாங்களே நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல நீங்க வந்து இந்த ஒரு செக்குடு பேட்டர்ன் வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த பிராசோவில் பிளைன்
வாவ், பிராஸோட பிளைன் சூப்பரா இருக்கேனே.
இந்தாங்க,
இது நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோமா என்ன, செம்ம அழகா இருக்குது.
பா பார்த்துக்கோங்க. பிளைனில் பிராசோ இதுவுமே உங்களுக்கு நாலு சேலை ஆயிரம் ரூபா ஆஃபரில் உங்களுக்கு நான் போட்டு தரேன்.
வாவ், ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
இந்த இருக்கு.
ம் கலர்ஸ் இருக்கு.
இதுலையுமே கலர்ஸ் வந்து பா பா பாருங்கள். நான் ஒத்த ஒத்தையாக எடுத்து காமிச்சோம்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகிடும்.
ஓகே
ஏன்னா அந்த ஏற்கனவே இங்கே உள்ளதே ம மடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
எல்லாமே இது கஸ்டமர்ஸ் எடுத்தது தான்.
ம்
நாலு சேலை ஆயிரம் ரூபான்னா ஒவ்வொருத்தவங்களும் பத்து சேலை பன்னெண்டு சே சேலைன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்காங்க மொத்தம் மொத்தமாக.
மொத்த மொத்தமாக எடுத்துட்டாங்க. சூப்பர்ண்ணா.
அதான் மடித்து கொடுத்துருக்கோம். இந்தாங்க
இதெல்லாம் கலாம்கரி பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே,
இந்தாங்க இது அதே மாதிரி பிளைன்லைன் கலர்ஸ் இருக்குது. ஸ்டாக்கும் நிறையா இருக்குது.
ஆஃபர் சேலைகள் தீபாவளி கூட முடிஞ்சிருமான்ற கவலை வேண்டாம் மக்களே. ஸோ உங்களுக்காக ஆன்லைனும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபுல் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியில எல்லா சேலையுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆஃபர் வந்து தரமான ஆஃபருங்க. ரேட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது வேற லெவல்ல இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பாருங்க, இதுவும் வந்து அதுல வரக்கூடிய ஒரு கலர் ஜெரி சாஃப்ட் பூனம் ஐட்டம் தான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏராளமான தாராளமான கலர்ஸ் எல்லாமே கிடைக்குது. இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. ஃபுல்லா வந்து soft Poonam collection, foil printed collection. இதுல இவ்வளவு வெரைட்டிஸ் டிசைன்ஸ் கிடைக்குது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்றதை பாத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிராசோ டோலா வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபாய், மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய். மீதி எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது அதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரேப்பு, பூனம், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்பிள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துடும். சில ஐட்டம்ஸ் வந்து இதுல இருந்து எக்ஸம்ஷன் ஐட்டம்ஸும் இருக்கு. ஸோ அதையும் நீங்க வந்துட்டு அதே ஆஃபர்னு நினைச்சுக்கிறாதீங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல எல்லா ஐட்டம்ஸும் கவர் பண்ணிட்டாங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் நார்மல் பட்ஜெட்ல இருக்குங்க. அது வேணும்னாலும் நீங்க வந்து ரொம்ப கம்மியான விலையில தான் அதையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் ராஜஸ்தானி கலெக்ஷன் எவ்வளவு அழகா சூப்பரா இருக்கும் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம விநாயகர் கட் பீஸ்ல இந்த தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இதை வந்து மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணிக்கோங்க. நேர்ல வந்து எடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸை பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்துக்கலாம்.
மக்களே. அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் பிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து இருபது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரியான ரேஞ்சஸ் வந்து கிடச்சிருக்கு. லைனிங் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்கள் மேட்சிங் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் பிட்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஃபுல் வாயில் வேணுமா, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா மிக்சிங்கில் வேணுமா, உங்களுக்கு கலம்கரி வேணுமா, பிரிண்டட் பேட்டர்னில் வேணுமா, உங்களுக்கு ஜாஸ்மினில் வேணுமா, இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியான ஐட்டம்ஸ் ஜக்கார்ட் ப்ளவுஸ் வேணுமா, இல்லை ஃபுல் சில்கில் வேணுமா, அண்ட் ஸ்பெஷலான ஆரிவர்க் ப்ளவுசஸ் எல்லாம் வெறும் எண்பது ரூபால நீங்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாவாடைலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரத்துக்கு கட்டு கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் யூஸ் ரீட்டைலுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது ஹோல்சேல் கடை அப்படின்றனால நீங்கள் ரீட்டைலுக்கு இங்கே எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில கொடுப்பாங்க. அண்ட் மூட்டின கையிலே ரொம்ப சீப் பட்ஜெட்டுங்க. நம்ம பழைய வீடியோவில் கூட சொல்லியிருப்பாங்க, வெறும் நூறுரூவால இருந்து கிடச்சிட்டு இருக்குது. அண்ட் ஃபுல் பீஸ் வேணாலும் டெய்லர்ஸ்க்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு எங்கே போய் ஃபுல் பீஸ் எடுக்கிறது தேடிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லா கலர்ஸுமே எல்லா ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியும் இருக்குது. ஃபுல் பீஸும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எது வேணாலும் ஏ டு இசட் எடுத்துக்கலாம். சாரி ஃபால்ஸ் இருக்குது, அது வேணாலும் எடுத்துக்கலாம். நைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் தரமான நைட்டி கலெக்ஷன்ஸ் இவங்களோட ஓன் ப்ரொடக்ஷன்ஸில் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பிட்ஸ் தான் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சில்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டனில் ஃபுல்லாக கோல்டு இல்லை வந்து கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. சில்கில் இருக்குது, டிஷ்யூ காட்டனில் இருக்குது. ஏ டு ஜெட் அத்தனை ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம விநாயகா கட் பீஸ் சென்டரில் கிடச்சிட்டு இருக்கு. ஆனால் அரவிந்த் மில் ஐட்டம் உங்களுக்கு வேணும்னா அரவிந்த் டிப்டாப் மில் ஐட்டமும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் மக்களே. ஃபுல் பீஸ் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலர்ஸ். எல்லா colours A to Z colours வந்து இங்கே ஃபுல் பீஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாஸ்மின் ரோல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஜாஸ்மின் ரோல் மட்டும் கிடையாது, எல்லாமே இங்கே வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டியில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட் காட்டனில் நிறைய பேட்டர்ன்ஸில் நிறைய வெரைட்டிஸில் ப்ளவுஸ் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ரேரான ஒரு சூப்பரான கலர் காம்போ செமையாக இருக்குது பாருங்க டிஷ்யூ காட்டனில்.
ஓகே, இப்போ ஒரு நல்லதொரு ஆஃபர், இனியதொரு ஆஃபராக உங்களை நான் தீபாவளிக்கு பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் ப பயன்படுத்தி நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதை முதல்ல பேசுங்க, வீடியோ எடுக்க.
உங்களுக்கு இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு சேலை காசுக்கு மூணு சேலைன்னா அப்புறம் ஒரு சேலை காசுக்கு நாலுனா, இப்போ நீங்கள் ஒரு ஃபுல் சேலை எடுக்கிற காசுக்கு அஞ்சு சாரி வந்துடும். எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மேடம் வீடியோ எடுக்கிறப்ப கேட்டாங்க ஆன்லைனுக்கு உண்டான. கண்டிப்பாக ஆன்லைனுக்கு வந்து தீபாவளிக்கு அப்புறம் இந்த ஆஃபரை நான் மெயின்டைன் பண்ணி நான் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஒன் செகண்ட் சொல்லிக்கிறேன். என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது வரைக்கும் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இனி வரும் காலங்கள்லையும் இன்னும் அடுத்து கிறிஸ்மஸ் இருக்குது, பொங்கல் இருக்கு, நியூ இயர் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதுக்கும் உங்களுடைய ஆ- ஆதரவை நான் மென்மேலும் வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன். உங்கள் நண்பன் பாபு.
ஓகே, நான் உங்களுக்கும் கிரேசி தமிழச்சி வியூவர்ஸ் சார்பாக ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Same to you, same to you.
Okay
கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆளுக்கும் எனக்கு நேரில் வாழ்த்து சொல்லணும்னு ஆசை. பட் நம்ம ஆன்லைன்லேயே நிறைய பண்ணுறதுனால இந்த அண்ணன் சொல்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் நேரில் வந்து சொ சொன்ன மாதிரி நீங்கள் ஏ ஏற்றுக்கோங்க.
ஓகே
தீபாவளி ந- என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே, பாய்.
ஓகேண்ணா, சரி ஓகே. அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ண ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து கீழே கமெண்ட்ல வந்து ஹாப்பி தீபாவளி போட்டுருங்க மக்களே.
எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணிருங்க.
வாட்ஸ்அப் பண்ணிருங்க. ஓகே, நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிருங்க.
நம்ம க- க- கண்டிப்பா எல்லாத்துக்கும் நானும் reply பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே
ஓகே வர்ஸ், ஆஃப்டர் தீபாவளி சந்திப்போம்.
ஓகேண்ணா, பாய்ண்ணா. ஓகே மக்களே, பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல போயிட்டு போட்டுருங்க.
பாய் பாய்.
இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி அவருக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. பாய் பாய் மக்களே, இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.